ஓம் நம சிவாய.
உலகெங்கும் இருக்கும் நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சூரிய பகவான் முதல் கிட்டத்தட்ட மற்ற கிரகங்கள் உங்களுடைய லைஃப்பில் என்ன விஷயங்கள்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க. அதே போல் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது எவ்வளவு மிகப்பெரிய முக்கியமான மாதம் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன நன்மைகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னோடனே எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். என்னென்னா, பெருமாள் கோயிலுக்கு போகணும். உண்மையிலே பார்த்திங்கன்னா சூரிய பகவான் கன்னி ராசிக்குள்ளே நுழையிற மாதம்தான் புரட்டாசி மாதம். அப்போ கன்னி ராசிக்கு அதிபதி யாரும் பாருங்க, புதன் பகவான். புதன் பகவான் இங்கே தான் திரிகோணஸ்தானம் பெறுகிறார். அப்போ பெருமாளை கிட்டத்தட்ட ஒரு 11 மாதங்கள் நீங்கள் போய் பார்க்குறீங்களோ பார்க்கலையோ, உங்களால் வழிபாடு பண்ண முடிஞ்சோ முடியலையோ, அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் புரட்டாசி மாதம் ஆரம்பித்த முதல் நாள்லேருந்து புரட்டாசி மாதம் முடிகிறதுக்கு முன்னாடி கட்டாயமாக என்ன பண்ணணும், எல்லாருமே பெருமாளை போய் தரிசனம் செய்ய வேண்டும். நீங்கள் கரெக்டாக மறக்காமல் ஒவ்வொரு சனிக்கிழமை போனாலும் சரி, அல்லது ஒவ்வொரு புதன்கிழமை போனாலும் சரி, கட்டாயமாக பெருமாள் கோயிலுக்கு போகாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் இப்போ போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா இனி வரப்போகின்ற 11 மாதங்கள், கிட்டத்தட்ட தமிழ் மாதங்களில் 12 மாதம், இதில் இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா 11 மாதங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற மிகப்பெரிய நல்ல விஷயங்களை நீங்கள் உணர்வுபூர்வமாக உணர முடியும். ஓகேவா? அதே போல் பெருமாளுடைய வழிபாடுங்கிறது பார்த்திங்கன்னா பொதுவாகவே மனிதனுடைய அத்தனை விதமான கவலைகளையும் அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இறையருள் வழிபாடு பெருமாள் தான். ஓகேவா? யாரெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு போகாமல் இருக்கீங்களோ மறக்காமல் இந்த புரட்டாசி மாதம் போயிருங்க. ஐயா, நான் ரெகுலராக போயிருக்கேன், பெருமாளை கும்பிட்டு என்னோடய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு, நான் இன்னும் கும்பிடுவேன், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் பெருமாளை உறுதியாக வழிபாடு செய்வேன் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்கள் உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் கொடுங்க. ஓகேவா? இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த புரட்டாசி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். கோச்சார கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு உங்களுடைய ராசிக்கான பலனுக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி உள்ளே நுழைகிறார். அதாவது 17/9/2025 புதன்கிழமையில் சூரிய பகவான் உள்ளே நுழைகிறார். சூரிய பகவானுடன் புதன் பகவானும் இணைந்து செயல்படுகிறார். புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் தான் இருப்பார். புரட்டாசி 16ஆம் தேதி அவர் என்ன பண்ணுறாரு, துலாம் ராசிக்குள்ளே நுழைவார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி துலாம் ராசிக்குள்ளே தான் இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் ஆல்ரெடி சிம்ம ராசிக்குள்ளே தான் அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியிலும், சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஆரம்பத்தில் வந்து சிம்ம ராசியில் இருக்கிறார். கேதுவோடு இணைந்த சுக்கிரனாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த புரட்டாசி மாதம் 24ஆம் தேதிக்கு மேலே அவர் என்ன பண்ணுறாரு, சூரியனுடன் இணைந்த சுக்கிரனாக செயல்பட போகிறார் என்று அர்த்தம். அப்போ இந்த கிரகங்களுடைய கோச்சார ரீதியான அமைப்பு வச்சு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, என்னென்ன முன்னேற்றங்கள்லாம் உண்டுங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தைரியமும் தன்னம்பிக்கையும் தன்னுடைய தாரக மந்திரமாக வைத்து எப்பொழுதும் முதன்மையான நபராக இருக்கக்கூடிய நம்மளுடைய அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து செயல்படுகிறார்கள். அப்போ மேச ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நிறைய கடன் பிரச்சனையில் ரொம்ப சிக்கி தவிச்சு என்னடா பண்ணுவோம், எப்படிடா சமாளிப்போம், இதை சமாளிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கீங்க அப்படின்னா உறுதியாக கிரக ரீதியாக, அதாவது கோச்சார கிரகங்கள் ரீதியாக உங்களுடைய லைஃப்பில் ஒரு 20-30% மாற்றக்கூடிய அமைப்பில் இன்றைய கிரக அமைப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இந்த புரட்டாசி மாதம் வந்து எதிர்மறையான விஷயத்தை உடைக்க போகுது. எவ்வளோ பெரிய சிக்கல்கள், எவ்வளோ பெரிய இன்னல்கள், இதை எப்படா சமாளிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்க உங்களுக்கு ஒரு சரியான தீர்வை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான செயல்பாடு இந்த மாதத்தில் உங்களுக்கு உறுதியாக ஏற்படும். அதற்கேற்றவாறு உங்களுடைய முயற்சியும் சூப்பராகும். சும்மா சர்வசாதாரணமான முயற்சி எடுக்க மாட்டீங்க. கொஞ்சம் என்ன சொல்லணும்னா அந்த அசுர வேக முயற்சின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த வேக முயற்சிகள் எடுத்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடிய அமைப்புகள், சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதேபோல் யாருக்கெல்லாம் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப போராடுறீங்களோ, அதாவது ஒன்று திருமணம் முடிக்கிறதுக்காக வரன் தேடி ஊர் ஊராக வரன் தேடி எவ்வளோ பயோடேட்டா கொடுத்தாச்சு, எவ்வளோ விஷயங்களை செயல்படுத்தி பார்த்தாச்சு, ஆனால் வரன் முடியவே மாட்டேங்கி அப்படிங்கிற கவலையில் இருந்தீங்கன்னா உறுதியாக இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களுடைய அமைப்பின் ரீதியாக உங்களுக்கு திருமணத்துக்குரிய செயல்பாடுகள் இயங்க போகுது. அது எப்போக்குள்ளே மேக்ஸிமம் அமையும் அப்படின்னா, இந்த புரட்டாசி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து ஒரு 24 வரையும் வச்சுக்கோங்களேன், 23 24 வரையும் உங்களுக்கு திருமணத்துக்கான ஒரு இயக்கம் உருவாகும். ஏன்னா உங்களுடைய ராசியின் அதிபதி எங்கே உட்காந்துருக்காரு பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். அந்த வீட்டின் அதிபதி எங்கே உட்காந்துருக்காரு? உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்போ இவ்வளோ நாளாக நீங்கள் வரன் தேடி ஏரியாவாக சுற்றிருப்பீங்க, ஊர் ஊராக தேடி பார்த்துருப்பீங்க, பயோடேட்டா நிறையா பயோடேட்டா மூவ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் கரெக்டான ஒரு மேட்சிங் உங்களால் அமைக்க முடியாத சூழ்நிலை வந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஈஸியாக உங்கள் ஏரியாவிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே அல்லது உங்கள் ஏரியாவிலேருந்து 50 கிலோமீட்டருக்குள்ளேயே உங்களுக்கு ஏற்ற வரன் இருக்கும். மேக்ஸிமம் இன்னொரு சில பேருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் அடுத்து ஒரு 4 தெரு தள்ளி கூட வீடாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. என்னடா நானும் ரொம்ப நாளாக தேடினேன், கடைசியில் இங்கனக்குள்ளே தான் ஒரு வரன் கிடச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மனதுக்கு பிடித்த ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் என்னை ஏமாற்றிட்டாங்க, நான் ரொம்ப உண்மையாக லவ் பண்ணேன், பாசம் வச்சேன், கடைசியில் என்னை ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற மேசராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா, உங்களை காதல் பண்ணி கஷ்டப்படுத்தி உண்மையாக உணர்வுபூர்வமாக இருக்குன்னு சொல்லி ஏமாற்றின அது யாராக இருந்தாலும் சரி, ஓகேவா, உங்களுடைய நபர்களில் யாராக இருந்தாலும் சரி, அவங்க கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டு உங்கள்கிட்ட வந்து நிற்பாங்க. தன்னுடைய தவறை உணர்வாங்க. உங்களை போல் ஒரு நல்ல ஒரு நபரை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு உங்களை தேடி வந்து பேசுவதற்கான சூழ்நிலைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாங்க, கண்டுக்கிறாம போயிட்டே இருங்க. அவங்க வந்து உங்கள் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கலைன்னா பாருங்கள், அந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் தன்னம்பிக்கையாக இருக்கணும். மேச ராசிக்குன்னு ஒரு பொதுவாக சொல்லுவோம் பார்த்தீங்களா, விட்றா பார்த்துக்கலாம், என்னால் முடியாது, ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க பார்த்தீங்களா. அந்த தன்னம்பிக்கை மட்டும் விட்டு கொடுக்காதீங்க. இன்னொரு விஷயம் நம்ம ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். மேச ராசிக்காரங்க எங்கே உங்களுடைய தன்மையை உங்களுடைய செயல்பாடை இழக்கிறீங்கன்னா ரொம்ப பாசம் வைக்கிறது, ரொம்ப பிரியம் வச்சு போய் லாக் ஆயிடுறீங்க. அந்த லாக்லேருந்து ஈஸியாக நீங்கள் வரமாட்டீங்க, ஆனால் உங்களை லாக் பண்ணவங்க ஈஸியாக உங்களை விட்டு போயிடுவாங்க. அதனால் கொஞ்சம் என்ன சொல்கிறேன்னா, அந்த பாசத்துக்கு அடிமையாகாதீங்க. ஓகேவா? அன்புக்கு அடிமையாகிறது, பாசத்துக்கு அடிமையாகிட்டு ஐயோ என்ன பண்ண தெரியலையே என்ன பண்ண தெரியலையேங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுங்கள். நீங்கள் ரியலாக நீங்களாக இருந்தாலே எல்லா விதமான சூழ்ச்சியும் உங்களால் அடிக்க முடியும்.
ஓகேவா? இங்கே சூழ்ச்சி தான் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா, சூழ்ச்சினால தான் உங்களை லாக் பண்ணுறாங்க. அந்த சூழ்ச்சியை உடைக்கணும்னா யார் என்ன பண்ணணும்? நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருக்கணும், நீங்கள் தைரியமாக இருக்கணும். அப்படி இருந்தால் உறுதியாக உங்களை அடிக்க ஒரு ஆளால முடியாது. ஓகேவா? தொழில் ஸ்தானம் சூப்பராக இருக்குது. தொழிலில் உள்ள போட்டி பொறாமை எல்லாம் விலகிடும். ஓகே, இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, மேக்ஸிமம் யார்கிட்டையும் கையேந்தி கடன் வாங்காதீங்க. கடன் மட்டும் வாங்குறத நிப்பாட்டிக்கோங்க. அதுபோல் யாருக்கா கடன் வேணும் அப்படின்னு ஒரு அவங்க போய் கேட்க வர இடத்துல ஜாமீன் கேட்கறதுக்கு யாரையா கூட்டுவான்னா நீங்கள் முந்திரி கொட்டை மாதிரி போய் நின்றாதீங்க. உங்கள்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டால் கூட முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா கொடுத்த பணமும் திரும்ப வராது. அதே போல் ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா அந்த அதுக்கு அந்த எவ்வளோ தொகையோ அந்த தொகையை யார் கட்டணும்? நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். ஓகேவா? அதனால் முடிஞ்ச அளவு ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. மற்றவர்களுடைய பிரச்சனையை தலையிட வேண்டாம். 6ஆம் இடத்துல சூரியன் உட்காந்துருக்காரு. ஓகேவா? அப்போ நீங்கள் உங்களுடைய இயக்கம், உங்களுடைய செயல்பாடு, உங்களுக்கான அங்கீகாரம் அப்படின்னு சொல்லி மட்டும் இருந்துட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வெற்றி நடை போட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். உண்மையிலே உங்களுக்கு சூப்பராக இருக்க போது. நம்மளுடைய மேசராசி அன்பர்களை யாரெல்லாம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்களோட லைஃப்பில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 60 நாளாக ஒரு டிப்ரெஷனில் இருக்கீங்க. நிறையா குழப்பம் இருக்குது. எது முடிவெடுக்க, என்ன முடிவெடுக்க, இது சரி வருமா சரி வராதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கிற மாதிரி நான் வந்து பார்க்குறேன். இது வந்து கோச்சார கிரகங்கள் ரீதியாக நம்ம உணர்றது. அப்படி இருக்குது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஒரு 60 நாளாக ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப ஒரு அழுத்தத்தில் இருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 3-4 மாதமாகவே மேசராசிக்கு ஒரு அழுத்தம் ஏற்படுது. அதை தாண்டி ஒரு 60 நாளாக ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்ம மேச ராசியில் உள்ள பரணி நட்சத்திரக்காரங்க உங்களுக்கான வழிபாடு உறுதியாக சொல்கிறேன். நீங்கள் வழிபாடை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் நம்மளுடைய மேச ராசியில் உள்ள பரணி நட்சத்திரக்காரங்க கமெண்ட்ஸ் கொடுங்க. அதே போல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கான வழிபாடு வேணும்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. கட்டாயமாக உங்களுக்கான வழிபாடு குறைந்தது ஒரு நீங்கள் அனுப்பி 3 நாளில் உங்களுக்கு பதில் கொடுக்கப்படும் என்பதை உங்களிடம் தாழ்மையோடு கூறிக்கொள்கிறேன். ரிஷப ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? ரிஷபராசி சொல்லுங்கள். ரிஷபராசிக்கு என்ன சொல்ல வரீங்க? என்ன தான் சொல்ல வரீங்க சொல்லுங்கள். ஏற்கனவே ஒரு 1.5 வருஷமாக ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன்லேருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக ஏறி போய்கிருக்கோம். எங்களுடைய வாழ்க்கையில் எப்போ ஒரு ஏறுகட்டம் வரும், எப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் வரும் அப்படின்னு சொல்லி காத்திருக்கோம் அப்படின்னு காத்திருக்கின்ற நம்மளுடைய அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த சூரியன் அமர்ந்திருக்கிறார். அப்போ நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களில் மன அழுத்தம், மிகப்பெரிய போராட்டம், என்ன பண்ணனே தெரியல, ஒரு குழப்பமாகவே இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளை நிறைய டிப்ரெஷனை சந்திக்க அப்படிங்கிற நினைக்கிற நம்மளுடைய அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே மன அழுத்தத்திலிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். கிரக ரீதியாகவே உங்களுக்கு நினச்ச விஷயங்களில் உள்ள நடக்க முடியாமல் என்ன விஷயங்கள்லாம் தடை ஏற்பட்டுச்சோ, இதை நினச்சேன், இதை செஞ்சு இந்த முடிச்சிருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன், ஆனால் எனக்கு ஒரு டிப்ரெஷன் ஏற்பட்டுச்சு, நான் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களோ, அந்த வருத்தங்களை அந்த கவலைகளை எல்லாத்தையும் என்ன பண்ண போகிறாரு, சூரிய பகவான் நீக்கி தரப்போகிறார். தடைகள் இல்லாத ஒரு வெற்றியை கொடுக்க போகிறார். உங்களால் முடியும், உங்களால் முடியும்னு உங்களை சூரிய பகவான் ஒரு இயக்க போகிறார். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி என்பவர்கள் எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்துக்கு அவ்வளோ பெரிய மதிப்பு உண்டு, அவ்வளோ பெரிய சக்தி உண்டு, பவர் அப்படிங்கிறது. எப்படி வந்து ஒரு வண்டிக்கு பெட்ரோல் முக்கியமோ, வண்டி இருந்தால் ஓடிடுமா? ஓடாதில்ல, பெட்ரோல் ஊற்றுனா தானே ஓடும். அப்போ வண்டிக்கு பெட்ரோலோ டீசலோ இருந்தால் தானே முக்கியம், அது இருந்தால் தானே வண்டி ஓடும். இப்போ டீசலில் ஓடுற வண்டினா டீசல் வேணும், பெட்ரோலில் ஓடுற வண்டினா பெட்ரோல் வேணும். அதே கரண்ட்டில் இப்போ வந்துருச்சு, கரண்ட்டில் அந்த கரண்ட் சப்ளை பேட்டரியில் பவர் வேணும்ல. அப்போ அந்த எனர்ஜி ஆஃப் பவர் அப்படிங்கிறது எங்கேருந்து இயக்கப்படுதுன்னா ரிஷபராசிலேருந்து தான் இயக்கப்படுது. ரிஷபராசிக்காரங்க எந்த இடத்துல இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக மற்றவங்க எல்லாருக்குமே ஒரு எனர்ஜியை கொடுப்பாங்க. நான் மட்டும் இயங்கவில்லை, உங்களுடைய இயக்கத்தை நான் இயக்கி தரேன்னு சொல்லி அயராது பாடுபடுகின்ற நபர்களில் ரிஷபராசி நபர்களும் முதன்மையானவர்கள். ஒரு வேலையை உங்கள் கையில் கொடுத்து இதை பார்ப்பா, இதை செஞ்சு முடிப்பா அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுடைய வேலையை பார்க்குறத விட்டுட்டு கொடுத்தவங்களுக்கு வேலையை முடித்து கொடுத்து தான் உங்கள் வேலையவே கவனிப்பீங்க. எத்தனை நபர்கள் ரிஷபராசி என்பவர்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த 1.5 வருஷத்தில் கிட்டத்தட்ட பல வருடங்களாக ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அந்த கம்பெனிக்காகவே செலவழிச்சிட்டு கடைசியில் அந்த 1.5 வருஷத்தில் வெளியே போய் சொல்லி அனுப்பிவிட்டு ரொம்ப மனசார கஷ்டப்பட்ட ரிஷபராசி என்பவர்கள் அதிகமான பேர். நிறைய டிப்ரெஷன் சந்திச்சிங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம்னாலே தன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்கு தியாகம் செய்பவர்கள் என்று தான் அர்த்தம். அப்படி தான் உங்களெல்லாம் சொல்லலாம். உங்களுக்காக எப்பப்பா வாழ்வ அப்படின்னா தெரிலையப்பா அப்படிம்பீங்க, அசால்ட்டாக சொல்லுவீங்க, தெரிலையே, நினச்சேன், நினைக்கிறேன், என்ன முடியலையே, நான் வந்து அந்தளவுக்கு ஒரு இன்வால்மெண்ட்டாக அந்த கம்பெனி மேலேயும் இந்த நிர்வாகத்து மேலேயும் நான் ரொம்ப உயிரை வச்சிட்டேனே, என்னை அவங்க ரொம்ப நம்பினாங்கன்னு சொல்லி நம்பினேன் அப்படிங்கலாம் நீங்கள் மனதார வார்த்தைகளால் நிறைய மனசால் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்போ அந்த கஷ்டம், கவலை, போராட்டம் என்பது கிட்டத்தட்ட அந்த கோச்சார கிரகங்கள் ஒரு 20-30% உங்களை ரிலீஸ் பண்ணி கொடுக்க போகிறாங்க. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. உங்களுக்கான ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே இருக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. கிட்டத்தட்ட அந்த மாதத்தில் ஒரு 24ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 24ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவசரப்பற்ற வேண்டாம், நிதானமான முடிவு. இந்த மாதம் எண்டு வரையும் கிட்டத்தட்ட இந்த மாதம் பலன்களில் இந்த மாதம் எண்டு வரையும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக முடிவெடுங்க. அவசரப்பட்டு முடிவெடுத்தால் உங்களை ஏதோ ஒரு பொருளாதாரத்தில் மற்றவங்க லாக் பண்ண ரெடி ஆகிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் நிதானமாக முடிவெடுத்து செயல்பட்டால் நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு வெற்றி கனி எங்கே இருக்குது? பக்கத்தில் அப்படியே பறிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. அதை பறிக்க வேண்டிய சூழ்நிலை, அதை இயக்க வேண்டிய சூழ்நிலை, அந்த இயக்கத்தில் உங்களுக்கு உறுதியாக நன்மை வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்காக இனிமேல் இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய வேலை, உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய செயல்பாடு என்று தன்னிச்சையாக கூட செயல்படலாம். தப்பே கிடையாது. போதும், நீங்கள் மற்றவங்களுக்காக அப்படியே தியாக மனப்பான்மையோடு வாழ்ந்ததெல்லாம் போதும். உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையும் உருவாக்கின பிறகு நீங்கள் மற்றவங்களுக்கு போய் உதவி செய்வீங்க. யார் வேண்டாம் போகிறா, யார் வேண்டாம்னு சொல்ல போகிறா? உங்களை தடை போட்டு அதென்ன சொன்னால் வெள்ளாற்று நீரை வந்து நிப்பாட்ட முடியுமா? அது என்ன பண்ணும்? எவ்வளோ பெரிய அணையை கட்டினாலும் ஒரு லிமிட்டை தாண்டி போகும்போது என்ன ஆகும்? ஒட்டச்சி சதுரை வச்சுட்டு ஓடிடும்ல. அதே மாதிரி தான் நீங்கள் உங்களை போய் யார்ட்டையும் அன்பு காட்டாத, யார்ட்டையும் பாசம் காட்டாத, மற்றவங்களுக்கு உதவி செய்யாதன்னா கேட்கவே மாட்டீங்க. அப்படி உங்களை அந்த நீங்கள் உதவி செய்கிற நபர்கள் உங்கள்கிட்ட உபயோகப்படுத்திட்டு உங்களையோ உங்கள் பொருள்களையோ உங்களுடைய கான்செப்ட் எதையோ பயன்படுத்திக்கிட்டு உங்களை வெளியே போன்னு சொல்லி தள்ளி விட்டால் கூட நீங்கள் அப்பயுமே என்ன நினைப்பீங்கன்னா, என்னன்னு தெரில, டென்ஷன் ஆகிட்டான் அவன், டென்ஷன் ஆகும்போது நான் போயிருப்பணும், அவங்க டென்ஷன் ஆகும்போது நான் போயிருப்பணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் நீங்கள் வைப்பீங்க. அப்போ அங்கேயுமே உங்களுக்கு சுயநலம் இல்லாமல் பொதுநலமே இருக்கிறது. அப்போ இந்த கிரகங்கள் ரீதியாக நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு வெற்றி கனி, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு எல்லாமே எங்கே இருக்குது? உங்கள் பக்கத்தில் தான் இருக்குது. இந்த புரட்டாசி மாதம் பிறந்ததுலேருந்து உங்களுடைய வெற்றி கனி உருவாக போகிறது. மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக போகிறது. மாற்றங்கள் உண்டு, ஏற்றங்கள் உண்டு, முன்னேற்றங்கள் உறுதியாக உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது? பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவாளி, ஒரு சுயநலம் இல்லாத மனிதன் அப்படின்னா நம்ம மிதுன ராசியை எடுத்துக்கலாம். நீங்கள் தான் வந்து எப்பொழுதுமே ரொம்ப பெரிய புத்திசாலியாக இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப அறிவாளி. ஒரு எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய போராட்டங்கள் இருந்தாலும் அந்த போராட்டத்துக்கு சரியான தீர்வு, ஒரு பிரச்சனைக்கு சரியான ஒரு முடிவு எடுக்கணும்னா அது உங்களை கூட்டு வச்சு பேசணும்னா நீங்கள் சரியான தீர்வு கொடுத்துருவீங்க. யாரையும் காயப்படுத்தாமல், யாரையும் கஷ்டப்படுத்தாமல், மனதார அவங்க சரியாகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சுய சிந்தனை மூலமாக வெற்றி கொடுப்பீங்க. ஆனால் இங்கே என்னென்னா சுயநலம் உங்கள்கிட்ட இருக்கவே இருக்காது. சுயநலம்னா என்னன்னு கேட்பீங்க. சுயநலம்னா என்ன, அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கக்கூடிய நபர் தான் நீங்களாம். அந்த சுயநலம் இல்லாதனால தான், அதான் என்ன சொல்கிறேன்னா, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடிபட்ட மாதிரி தான் நீங்கள் இடிபட்டுட்டே கிடைக்கும். இங்கிட்டு இவங்களுக்காண்டி பேச முடியல, அங்கிட்டு அவங்களுக்காண்டியும் பேச முடியல, நடுவில் நின்று இடிபட வேண்டிய சூழ்நிலை. அப்போ இந்த ரெண்டு பேர்ட்டு தப்பிக்கிறதுக்கு ஐடியா என்றைக்கா யோசிச்சிருப்பீங்கன்னா யோசிக்க மாட்டீங்க. ஏன்னா ரெண்டு பேருமே உங்களுக்கு கண்ணுக்கு நல்லவங்களாக தான் தெரியுறாங்க. உங்களை அடி அடி அடித்து துவைச்சி காய போட்டு வச்சா கூட நம்மளை வெண்மையாக்குறது தானே, நம்மளை வந்து ஒரு புதுசாக்கிறதுக்கு தானே நம்மளை அடித்து துவைச்சாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பெருந்தன்மையான மனசை கொண்டவங்க தான் நம்மளுடைய அன்பு மிதுன ராசி அன்பர்கள். அப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு முன்னேற்றம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலும், உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதியான சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். அப்போ நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு வெற்றி மேலே வெற்றி தான் நம்ம கையிலே, வெள்ளி காசு எப்போதுமே நம்ம பையிலே அப்படிங்கிற மாதிரி தான். அப்படியே ஒரு பாட்டை பாடிக்கிட்டே நீங்கள் இயக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுவீங்க. இந்த மனசுக்குள்ள வச்சுட்டு வெளியே பேசுகிற ஆள் நீங்கள் கிடையவே கிடையாது. யார் என்ன சொன்னாலும் சரி, யார் என்ன பண்ணாலும் சரி, இந்த மாதம் நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இப்படித்தான் செயல்படுவேன், இயல்பாகவே என் குணம் அதான், இந்த வட்டம் கொஞ்சம் நான் அதிகமாக ஸ்ட்ராங்காக நிற்பேன் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுடைய கிரக அமைப்பு சாதகமாக இருக்குது. அதேபோல் வேலை நிமித்தமான செயல்பாடுக்காக வெளியூரில் போய் கஷ்டப்படுற, அல்லது வெளி மாநிலத்தை போய் கஷ்டப்படுற, அல்லது வெளிநாட்டிலே கஷ்டப்படுற அன்பு நேர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மாற்றம் உண்டு. அவர்களுக்கு இந்த இன்னல்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், இது எப்படி என்ன சொன்னால் குறுக்கு புத்தியா நல்ல புத்தியா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிச்சு யோசிச்சு யோசித்து நிறைய டிப்ரெஷன் சந்திச்சிருப்பீங்க. அப்போ இந்த மற்றவங்களோட கேரக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, மற்றவங்களோட கேரக்டரை புரிந்து கொள்ளும் அளவுக்கு உங்களுக்கு திறன் இல்லை என்று மற்றவங்க நினச்சிக்கிருப்பாங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் உங்களுக்காக சிந்திக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, இவங்க உங்க கூட இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சிந்திக்கிறதை விட நீங்கள் 50 மடங்கு எக்ஸட்ரா சிந்திப்பீங்க. ஆனால் இங்கே என்னென்னா, நீங்கள் முழுசாக அவங்க நம்புறீங்க பார்த்தீங்களா, அந்த நீங்கள் நம்புகிற ஒரு விஷயந்தான் உங்களை அப்படியே கழுத்தை பிடிச்ச மாதிரி லாக் பண்ணுது. பேசக்கூட முடியலங்க, உங்களால் எந்த வார்த்தையும் ரியாலிட்டியாக பேச முடியல. உங்களுக்கு தெரியுது, உங்கள் மனசுக்கு தெரியுது, இது தப்பு, இது தப்பு தான் செய்கிறாங்க, இவங்க நமக்கு துரோகம் பண்ணுறாங்க, அல்லது நம்ம கூட உள்ளவங்களுக்கு கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மனசார ரியாலிட்டியாக தெரியும். ஆனால் அவ்வளோ தெரிஞ்சும் உங்களால் என்ன பண்ண முடியல, உணர்வுபூர்வமாக இவங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்படி புரிஞ்சு கொள்ள முடியலைங்கிறனால என்ன பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன் ஆகுங்க. ஐயோ என்னடா பண்ண தெரியலையே, ரொம்ப டிப்ரெஷன் பண்ணுறாங்களே, தலையை பிச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களை லாக் பண்ணுறாங்க. இதில் நம்மளுடைய மிதுன ராசியில் வந்து பார்த்திங்கன்னா, யாரெல்லாம் அரசாங்க வேலையில் இருக்கீங்களோ, அரசாங்கம் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ, அத்தனை விதமான நபர்களுக்கும் வாழ்க்கை தலைகீழாக மாற்றியமைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. உறுதியாக உங்களுக்கு அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி உண்டு. அரசாங்க வேலை கிடைப்பதற்கான பாக்கியம் உண்டு. அல்லது அரசாங்க வேலையில் ப்ரொமோட் ஆகிட்டேன், அதாவது ப்ரொமோஷன் ஆகி போகிறது மேலே போகிறது, ப்ரொமோஷன்னா கீழே போகிறது. அப்போ நான் ஒரு நல்ல நிலைமைக்கு இருந்தேன், என்னை நான் நம்பி என் கூட உள்ளவங்ககிட்ட நம்பி சாப்பிடும்போது நான் சொன்னேன், இல்லை பேசும்போது சொன்னேன், அவங்க கடைசியில் நல்லவங்களாக அவங்களுடைய உருவாக்கத்தை உருவாக்குவதற்காக என்னை தவறாக பயன்படுத்திக்கிட்டாங்க. அதனால் நான் இன்னும் இந்த போராட்டத்தை விட்டு வெளியே வரல, ஒரு மன அழுத்தத்தை விட்டு வெளியே வர முடியல அப்படின்னு நினைக்கிற அன்பார்ந்த நம்முடைய மிதுனராசிக்காரர்களுக்கு மன அழுத்தத்திலிருந்து ஒரு விடிவு காலம் கிடைக்க போகுது. மன போராட்டத்திலிருந்து விடிவு காலம், கடன் பிரச்சனையிலிருந்து விடிவு காலம், கல்யாணம் முடிப்பதற்கான ஒரு இனிமையான காலம். திருமணத்துக்கு நிறைய வரன் பார்த்து வரன் பார்த்து முடியலை, அமையலை, என்னடா பண்ண தெரியலன்னு சொல்லி வருத்தப்படுற அத்தனை விதமான மிதுனராசி அன்பர்களுக்கும், திருமணத்துக்காக வரன் தேடுற அத்தனை விதமான மிதுனராசி அன்பர்களுக்கும் திருமண பாக்கியம் அமைத்து கொடுப்பதற்கான பாக்கியம் சூழ்நிலைகள் உண்டாக போகிறது. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை என்பது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்கிறாங்க, அவங்க ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, எப்பா தலையை பிச்சுக்கிறவன் போலக்கு அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை. என்னுடைய கணவர் என்னை ஏமாற்றி முடிச்சிட்டாங்க, என்னோடய மனைவி என்னை ஏமாற்றி முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற அத்தனை விதமான மிதுன ராசி அன்பர்களுக்கு வெற்றி மேலே வெற்றி தான் நம்ம கையிலே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மனநிலை, அற்புதமான ஒரு சூழ்நிலை, அற்புதமான ஒரு முன்னேற்றமான ஒரு அமைப்பை நீங்கள் பெறக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை.